أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய திருநாமங்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற நிகழ்ச்சியிலே அல்லாஹ், அல் இலாஹ் என்ற இரண்டு திருநாமங்கள் பற்றி நாம் பார்த்தோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய இன்னும் ஒரு திருநாமமாகிய அர் ரப் என்ற அவனுடைய திருநாமத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அர் ரப் என்ற இந்த திருநாமம் அல் குர்ஆனிலே சுமார் 500 தடவைகளுக்கும் அதிகமாக வந்திருப்பதை அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த ரப் என்ற திருநாமத்திலிருந்து தான் தௌஹீதுர் ருபூபியா என்பதும் வந்திருக்கிறது. அல்லாஹுடைய அர் ரப் என்ற திருநாமத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அறிஞர்கள் தௌஹீத் அர் ருபூபியா என்ற ஒரு பகுதியை நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். அர் ரப் என்றால் என்ன என்பதை பார்க்கும்போது இமாம் இப்னு ஜரீர் அத்-தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய தப்சீரிலே கூறும்போது, அரபிகள் மத்தியிலே ரப் என்பது பல்வேறு அர்த்தங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதிலே ஒரு தலைவருக்கு மக்கள் கட்டுப்படக்கூடிய நிலையில் இருப்பாராக இருந்தால் அந்த தலைவரை அரபிகள் ரப் என்று சொல்வார்கள். அதே போன்று சீர்திருத்தம் செய்யக்கூடிய ஒருவர், அவரையும் மக்கள் ரப் என்று சொல்வார்கள். அதாவது அரபிகளிடத்திலே இருந்த நடைமுறை. அதே போல ஒன்றுக்கு சொந்தக்காரராக ஒருவர் இருந்தால் அவரையும் ரப் என்று அழைக்கக்கூடிய நடைமுறை இருந்திருக்கிறது என்று இமாம் இப்னு ஜரீர் அத்தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் ரப்புக்குரிய விளக்கமாக இதை தன்னுடைய தப்சீரிலே குறிப்பிடுகிறார்கள். இமாம் இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் அந்நிஹாயா என்கிற புத்தகத்திலே குறிப்பிடும்போது, அர்ரப்பு யுத்லகு ஃபில் லுகத்தி அலல் மாலிக் வஸ்ஸையித் வல் முதப்பிர் வல் முரப்பி வல் கையிம் வல் முன்இம் என்று கூறுகிறார்கள். இந்த ரப் என்கிற சொல் ஆட்சி அதிகாரம் உள்ளவன், தலைவன், நிர்வகிப்பவன், பராமரிப்பவன், அருள் பாலிப்பவன் என்ற பல அர்த்தங்களை தரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த ரப் என்கிற சொல் அல்லாஹோடு வரும்போது அது இலாஃபத் செய்யப்படாமலும் மனிதர்களுக்கு அது வரும்போது, மனிதர்களுக்கு வரும்போது ஏதாவது ஒன்றோடு சேர்த்து சொல்லப்படும் என்றும் இமாம் இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த இரண்டு அறிஞர்களுடைய கூற்றில்களிலிருந்தும் ரப் என்பது தலைவன், ஆட்சியாளன், அதே போன்று ஒன்றை நிர்வகிக்கக்கூடியவன், பராமரிக்கக்கூடியவன், அருள் பாலிப்பவன் போன்ற கருத்துக்களை நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று பிற்பட்ட காலத்தில் வந்த அகீதாவுடைய அறிஞர்கள் கூறும்போது ரப் என்பவன் அஸ் சையீத் அல் மாலிக் அல் மூஜித் மினல் அதமி இலல் வுஜூத். ரப் என்றால் தலைவன், ஆட்சியாளன், இல்லாமையிலிருந்து ஒன்றை உருவாக்கக்கூடியவன் என்ற கருத்துக்களை தரக்கூடியது என்று சொல்கிறார்கள். எனவே அல்லாஹ்வை பொறுத்தவரையில் அவன் தலைவனாக இருக்கிறான், அவன்தான் ஆட்சி அதிகாரம் உள்ளவனாக இருக்கிறான், அவன்தான் இல்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதுதான் இந்த ரப் என்ற வார்த்தையினுடைய பொருளாக இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். உண்மையிலேயே ஒரு அடியான் இந்த ரப் என்ற வார்த்தையை சரியாக புரிந்து கொண்டால் அவன் அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே வணங்கக்கூடியவனாக மாறுவான். இபாதத்தினுடைய விஷயத்தில் அவனிடத்தில் இஹ்லாஸ் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் தான் அல்லாஹு தஆலா சூரத்துல் அன்பியா 92வது வசனத்தில் சொல்லும்போது வ அன ரப்புக்கும் ஃபஅபுதூன் என்று சொல்கிறான். நான் உங்களுடைய ரப், எனவே என்னையே நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே ரப் என்ற சொல்லை ஒரு மனிதன், இந்த ரப் என்கிற திருநாமத்தை ஒரு மனிதன் சரியான முறையில் புரிவானாக இருந்தால் அவன் நிச்சயமாக அல்லாஹ் ஒருவனையே வணங்கக்கூடியவனாக இருப்பான். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், ذاق طعم الإيمان மன் ரதிய பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா. யார் ஒருவர் அல்லாஹ்வை ரப்பாகவும் இஸ்லாமை தீனாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராகவும் ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் ஈமானுடைய சுவையை உணர்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹுவை ரப் என்று புரிந்து கொண்டால் ஈமானுடைய சுவை நமக்கு கிடைக்கும், வணக்கத்தில் இஹ்லாஸ் வரும் என்பதை இங்கே நாம் புரியலாம். எனவே அர் ரப் என்ற இந்த குர்ஆனிலே சுமார் 500 தடவைகளுக்கும் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய இந்த அல்லாஹுடைய திருநாமத்தை சரியான முறையில் புரிந்து மனப்பாடம் செய்து கொள்வோம். அதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு உதவி செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.